Peranbu serial August twenty nine நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்த பார்வையாளராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாத பூஜை பண்ணுறதுக்காக மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவை வர சொல்கிறாங்க ஐயர். இல்லை சாமி, மாப்பிள்ளையோட அப்பா அம்மான்னு யாரும் இல்லை அப்படின்னு சண்மதியோட அப்பா சொல்லிட்டு இருக்க, மாமா வேணும்னா நான் ராஜிமாக்கு பாத பூஜை பண்ணுறேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, ராஜிமா அதான் மாப்பிள்ளை கூப்பிடுறாருல வாங்க அப்படின்னு மங்கை கூப்பிட கார்த்திகோட அப்பாவும் ராஜிமாவும் போக சொல்கிறாங்க. சரின்னு ராஜிமாவும் மணமேடைக்கு போகிறாங்க. நில்லுங்க, ஏன் அத்தை அன்னைக்கு நிச்சயதார்த்தம் நடந்தப்போ அவரோட சார்பாக தட்டை மாற்றணும், யாரும் இல்லைங்கிறதுனால ராஜிமாவை சபையில் உட்கார வச்சு தட்டு மாற்ற சொன்னீங்க. அதுக்கப்புறம் புடவை எடுக்கிறதுக்கு, நகை எடுக்கிறதுக்கு, எல்லா விஷயத்துக்கும் அவங்கள நம்ம கூட வர சொன்னீங்க. அது எல்லாமே சரி. அதுக்காக கல்யாணம் நடக்கும்போது கூட உங்களுக்கு சரிசமமா அவங்களுக்கும் பாத பூஜை பண்ணணும்னு சொல்றது எந்த விதத்துல அத்தை நியாயம் அப்படின்னு பவானி கேட்க, உங்களை விட அவங்க வயசுல பெரியவங்கிறதுக்காக நீங்க அவங்கள மதிக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதுக்காக எல்லா விஷயத்துலயும் அவங்கள முன்ன நிறுத்துறது எங்களுக்கு சரியா படலை அப்படின்னு பவானி பாட்டி சொல்லிட்டு இருக்க, இங்க பாருங்க, இதுல நீங்களும் நானும் கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லை, இது மாப்பிள்ளையோட விருப்பம். ராஜிமா உங்களை அவரோட அம்மா ஸ்தானத்துல வச்சு பாத பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அவர் விருப்பத்தை நம்ம மதிக்கிறது தான் முறை. அவர் சொன்ன மாதிரி ராஜிமாக்கே அவர் பாத பூஜை பண்ணட்டும், ராஜிமா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி மங்கை கூப்பிட ராஜிமாவும் வந்து நிக்க கார்த்திக் ராஜிமாக்கு பாத பூஜை பண்றாங்க. ஏமாங்க பவானியும் அவங்க பாட்டியும் சொல்றது சரிதானே, வயசுல வேணா பெரியவங்களா இருக்கலாம், அதுக்காக மாப்பிள்ளைக்கு அவங்க அம்மா ஆயிட முடியாதுல்ல அப்படின்னு சண்மதி அப்பா கேட்டுட்டு இருக்க, என்னங்க நீங்களும் இப்படி புரிஞ்சுக்காம பேசுறீங்க, மாப்பிள்ளைக்கு தனக்குன்னு யாரும் இல்லைங்கிற நினைப்பு வந்துடக்கூடாதுன்னு தானே ராஜிமாவை அவர் அம்மான்னு நினைச்சு இப்படி ஒரு விஷயத்த செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அவர் அப்படி நினைக்கிறப்போ நாம எப்படி அதுக்கு குறுக்க நிற்க முடியும், நாம அதுக்கு சம்மதிக்கலைன்னா மாப்பிள்ளை மனசு கஷ்டப்படாதா அப்படின்னு மங்கையை கேட்க, நீ சொல்றது சரிதான் மங்க, அவர் விருப்பப்படியே எல்லாமே நடக்கட்டும் அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் சொல்ல, அம்மா இங்க என்ன கூத்து நடக்குதுன்னு பாத்தியாமா அப்படின்னு ஆர்த்தி கேட்க, விட ஆர்த்தி எல்லாம் கொஞ்ச நேரம் தானே அப்படின்னு அமுதா சொல்ல, அம்மா முகூர்த்தத்துக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, வண்டி எங்க வந்திருக்குன்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுமா அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, இரு இரு நீ டென்ஷன் ஆகாத, இதோ நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுதாவும் ஃபோன் பண்றாங்க. இன்னும் இங்க வராம நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்க, சாரி மேடம் நான் வழி மாறி போயிட்டேங்கிறாங்க டிரைவர். என்ன வழி மாறி போயிட்டியா, உனக்கு மண்டையில ஏதாவது இருக்கா என்ன, நான் தான் உனக்கு லொகேஷன் அனுப்புனேன்ல, அப்புறம் எதுக்கு வழி மாறி போனேன், இன்னும் முகூர்த்தத்துக்கு கொஞ்ச நேரம் தான் இருக்கு, தாலி கட்டுறதுக்குள்ள வந்து சரி, இல்லைன்னா மொத்த பிளானும் சொதப்பிடும் அப்படின்னு அமுதா சொல்ல, இதோ வந்துட்டு மேடம்ங்கிறாங்க டிரைவர். கார்த்திக் நல்லபடியா பாத பூஜை பண்ணி முடிச்சிடறாரு. அதுக்கப்புறம் அமுதாவும் வந்து ஆர்த்தி பக்கத்துல உட்காந்துடுறாங்க. அந்த டைம்ல ஒரு கால் வருது அமுதாக்கு. அந்த ரிங்டோனை கேட்டு கார்த்திகோட மாமா திரும்பி திரும்பி பாக்குறாரு. என்னாச்சு ஏன் இப்படி பாக்குறீங்க அப்படின்னு கார்த்திக் அப்பா கேட்க, இல்ல இந்த ரிங்டோன் தான் அமுதாவும் வச்சிருந்தா அதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ல, அமுதா என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே போனை கட் பண்ணிடுறாங்க. இல்ல அந்த ரிங்டோனை கேட்டதும் அமுதா எங்கேயும் இங்க வந்துட்டான்னு தான் நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, அமுதா ஏன் இங்க வரப்போறா, ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது எதுக்கு தேவையில்லாதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கார்த்திக் அப்பா கேட்க, அதுக்கப்புறம் சரின்னு அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா அப்பா அவன் ஃபோன் ரிங் டோனை வச்சே கண்டுபிடிச்சிட்டாரு, நீ ஃபோனை சைலண்ட்ல போட மாட்டியா அப்படின்னு ஆர்த்தி கேட்க, மறந்துட்டு ஆர்த்திங்கிறாங்க அமுதா. எல்லாம் இந்த ஃபோன் வந்தனால தான் அப்படின்னு ஆர்த்தி சொல்ல, எல்லாம் இந்த கம்பெனிக்காரன் தான், நேரம் கெட்ட நேரத்துல நம்மளுக்கு ஃபோன் வர வச்சு நம்ம போட்டு கொடுத்துருப்பான். உங்க அப்பா வேற சந்தேகத்துல இங்கேயே பார்த்துட்டு இருக்காரு, வா அவரு நம்ம கண்ணில் படாம அந்த பக்கம் போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி கூட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஐயர் தாலியை கொடுத்து எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்றாங்க. அதே மாதிரி ஆசீர்வாதமும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் தாலியை கட்ட சொல்றாங்க. கெட்டி மேல கெட்டி மேலன்னு சொன்னதும் கார்த்திக்கும் தாலி கட்டிடுறாங்க சண்மதி கழுத்துல. ராஜிமா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இன்னொரு பக்கம் அமுதா ஆர்த்தி ரெண்டு பேருமே தாலி கட்டிட்டாங்கிற ஒரு கடுப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் கார்த்திகை சண்மதிக்கு பொட்டெல்லாம் வச்சு விட சொல்றாங்க. சரி ரெண்டு பேரும் மனையை சுத்தி வாங்க அப்படின்னு சொல்ல கார்த்திக் சண்மதியை கூட்டிட்டு சுத்தி வராங்க. அந்த டைம்ல கொஞ்சம் குழந்தைங்க வந்து கார்த்திக் மாமா அக்கா நீங்க சாமி கிட்ட போயிட்டீங்கன்னு சொன்னாங்க, ஆனா நாங்க அதை நம்பல, அதான் உங்களுக்கு கல்யாணம்னு சொன்னாங்க, ஓடி வந்துட்டோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ஆர்த்தி வந்து அமுதா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. எல்லாமே போச்சு, பிளான் எல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம தோக்க போறது கிடையாது, ஜெயிக்க போறோம், கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்ல அந்த குழந்தைங்க கார்த்திக் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அக்கா ஏன்க்கா கார்த்திக் மாமாவை ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு ஒரு பொண்ணு கேட்க, பசங்களா இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமா அவங்க பக்கத்துல கூப்பிட்டு நிக்க வைக்கிறாங்க. உடனே சண்மதி ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பாப்பா நீ என்ன கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு கிட்ட போய் கேட்கறாங்க. ஏன்க்கா கார்த்திக் மாமாவை ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணிக்கிறீங்கன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்ல, அச்சோ இவங்க வானதி இல்லம்மா, வானதி தான் இறந்து போயிட்டாங்களே அப்படின்னு அவங்கள கூட்டிட்டு வந்த ஒரு மேடம் சொல்ல, இல்ல எங்களுக்கு தெரியும் இது வானதி அக்கா தான் அப்படின்னு எல்லா குழந்தைங்களும் சொல்ல, இல்ல என் பேரு சண்மதிங்கிறாங்க. இல்ல வானதி அக்கா தான் அப்படின்னு இன்னொரு பையன் சொல்ல, ஆர்த்தி எப்படி சீன் நல்லா இருக்குல்ல அப்படின்னு அமுதா கேட்க, சூப்பர், நீ ஏதாவது பண்ணுவேன்னு நினைச்ச, ஆனா இதை பண்ணுவேன்னு சத்தியமா எதிர்பார்க்கல, எப்படிமா இவங்கள வர வச்ச அப்படின்னு ஆர்த்தி கேட்க, கண்டிப்பா கல்யாணத்துக்கு வாங்கன்னு நானே ராஜேஸ்வரி குரல்ல பேசினேன், அதான் அவங்க விழுந்தடிச்சு ஓடி வந்துட்டாங்க, நாம தான் இப்ப ஜெயிக்க போறோம், அர்த்தமா இந்த ராஜா அப்படின்னு அமுதா கேட்க, ரெண்டு பேரும் பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன கார்த்திக் இதெல்லாம் அப்படின்னு சண்மதி கேட்க, ராஜேஸ்வரி மேடம் இந்த பொண்ணு அச்சாசுல அப்படியே வானதி மாதிரியே இருக்கா, எப்படி தேடி கண்டுபிடிச்சிங்க? ஏமா நீயும் வானதியும் ட்வின்ஸ் மாதிரியே இருக்கீங்க, நீயும் ஏதாவது ஹாஸ்டல்ல தான் வளர்ந்தியா அப்படின்னு அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு வந்த வார்டன் மேடம் கேட்டுட்டு இருக்க, என்னம்மா இது, இந்த அம்மா என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க, நம்ம மகளை பார்த்து அனாதையான்னு கேட்கறாங்க, அம்மா யாரும்மா நீங்க அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் கேட்க, என்ன ராஜேஸ்வரி மேடம் இது உங்க பையனோட கல்யாணம், நீங்க ஏன் அமைதியா நிக்கிறீங்க அப்படின்னு அந்த வார்டன் கேட்க, பையனா இது அவங்க பையனா, எங்க வீட்டு சமையல்காரமா அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் சொல்ல, ராஜேஸ்வரி அம்மா கார்த்திக் அப்பா மாமா எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம ஷாக் ஆகி நிக்கிறாங்க. அம்மா சண்மதி அனாதை இல்ல, கார்த்திக் தாமா அனாதை அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் சொல்ல, அச்சோ இவரு தாமா அவங்க புள்ள, இவங்க சமையல்காரங்களா, இவங்க Rajarajeswari R R company group of கம்பெனிஸோட chairman அப்படின்னு அந்த வார்டன் மேடம் சொல்ல, நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு ஒன்றும் புரியலங்கிறாங்க ஐயப்பன் பாண்டியன். என்ன மாமா புரியலன்றீங்க, இந்த அம்மாவும் அந்த பையனும் நம்மளை ஏமாத்திருக்காங்க, இந்த அம்மா சமையல்காரங்களும் இல்ல, இதோ இவரு டிரைவரும் இல்ல, நிஜமான அம்மா தன்னுடைய பையனுக்கு அம்மா மாதிரி வேஷம் போட்டிருக்காங்க அப்படின்னு பவானி சொல்லிட்டு இருக்க, பாத்தி ஆர்த்தி என்னால் நிக்கவே முடியல, ஓடி போய் எல்லா உண்மையும் சொல்லிடணும்னு இருக்கு, ஆனா ஏன் இன்னும் இவங்க வாயை திறக்காம அமைதியாவே இருக்காங்க அப்படின்னு அமுதா ஆர்த்தி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க இதெல்லாம், இந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா, அப்ப நீங்க சமையல்காரங்க இல்லையா அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் கேட்க, ராஜிமா இல்லைன்னு சொல்லி தலையாட்டுறாங்க. ஏமா நிஜமாவே இவங்க உங்க பையனா அப்படின்னு கேட்க, அப்ப நீங்க ரெண்டு பேரும் யாரோ மாதிரி நடிச்சீங்களா அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் கேட்டுட்டு இருக்க சுந்தரமூர்த்தி சார், வாசன் சார், நீங்க ரெண்டு பேரும் ஏன் அமைதியா இருக்கீங்க? யாரோ மாதிரி அமைதியா இருக்கீங்க? இங்க வாங்க சார், மேடத்தை பத்தி நீங்க சொல்லுங்க, இவங்க ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க, வந்து என்னன்னு சொல்லுங்க சார் அப்படின்னு அந்த வார்டன் மேடம் சொல்ல ரெண்டு பேரும் எந்திரிச்சு வராங்க. அப்போ ஐயப்பன் பாண்டியனுக்கும் சண்மதிக்கும் வாசன் சுந்தரமூர்த்தி ரெண்டு பேரும் சொன்னதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்காக ஞாபகத்துக்கு வருது. ஏங்க என்ன நடந்துச்சுன்னா அப்படின்னு மங்கை ஆரம்பிக்க, வேண்டாங்க என்ன நடந்துச்சுன்னு நானே உண்மையை சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றேன் அப்படின்னு ராஜிமா சொல்ல, என்ன புரிய வைக்க போறீங்க? திருட்டுத்தனம் பண்ணியிருக்கீங்க, ஏமாத்து வேலை பண்ணியிருக்கீங்க, எனக்கு சந்தேகம் வந்துட்டே இருந்துச்சு, இந்த அம்மாவோட பேச்சு பழக்க வழக்கெல்லாம் சமையலுக்கு வந்த மாதிரியே இல்லை அப்படின்னு பவானி சொல்லிட்டு இருக்க, ஆமா இந்த இந்த அம்மாவும் பையனும் நடந்துக்கிட்டது பார்த்து நிஜமான அம்மா பையன் மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு பவானி பாட்டி சொல்லிட்டு இருக்க, அப்போ நான் தான் ஏமாந்துட்டேனா? அப்போ எல்லாருமா சேர்ந்து என் பொண்ணை சூழ்ச்சி பண்ணி ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களா? ஏமா வந்ததும் வந்தீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதா? தாலி கட்டுறதுக்கு முன்னாடி வந்திருந்தா இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பனே, ஏமா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் பாண்டியன் அழுதுட்டு இருக்க, ஏமா இப்படி நம்ப வச்சு கழுத்து அறுத்தீங்க? யோ நீங்க ரெண்டு பேரும் சண்மதியை வந்து ரெண்டாம் தரமா கேட்கும் போதே நான் உங்க ரெண்டு பேத்தையும் அவமானப்படுத்தி அனுப்பிச்சல, எனக்கு விருப்பம் இல்லைன்னு உங்களுக்கு அப்பவே தெரியும்ல, அப்புறம் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க? நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன் அப்படின்னு ஐயப்பன் பாண்டியன் அழுதுட்டே கேட்க, அது தெரிஞ்சுதான் எல்லாரும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பவானி சொல்லிட்டு இருக்க எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.